வாயின் வார்த்தைகளும் அடியவர்கள் அனைவரின் இதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாக இருக்க வேண்டும் என்று இயேசுவின் மூலம் கேட்கிறோம் அன்புள்ள பரமபிதாவே, amen. வாக்குத்தத்த வசனம் ரெண்டு ராஜாக்கள் இருபது ஐந்து. நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்கிறதாவது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய் என்பதே. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த நாளிலும் வந்த உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். உங்கள் முகத்தில் இருக்கின்ற அந்த கஷ்டம் எனக்கு தெரியாமல் இல்லை. ஆனாலும் இது ஒரு ஆராதனையாக இருக்கின்றபடியினாலே ஆராதனையினுடைய மையமாகிய செய்தியை நாங்கள் தவிர்த்து விட்டோம் என்றால் ஆராதனை முழுமை பெறாது. ஆகவே பொறுத்தீர்கள், இன்னும் சில நிமிடங்கள் பொறுத்து ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவரை நோக்கி பார்க்க அழைக்கப்படுகின்றோம். நாம் சிறிது நேர சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் வாசிக்க கேட்ட யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆதியிலே வார்த்தையாக இருந்த ஆண்டவருடைய குண நலன் எப்படி இருக்கும் என்பதைத்தான் இந்த பகுதியிலே நாம் வாசிக்கின்றோம். அநேகர் இந்த வசனத்தினாலே தொடப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு வலிமையான வேத வசனம்தான் இந்த வசனம். மனிதனுக்கும் கடவுளுக்கும் இடையே உள்ள உறவானது முறிக்கப்பட்டு போனபோது ஆண்டவர் புதிய உடன்படிக்கையாக தம்முடைய ஒரே பேரான குமாரனை அவர் உலகத்திலே தந்து நம்மிடத்திலே அன்பு கூர்ந்தார். ஏன் நம்மிடத்திலே அவர் அன்பு கூற வேண்டும் என்றால், நாம் அவருடைய செல்ல பிள்ளைகளாக இருக்கின்றபடியினாலே, அவருடைய சாயலாக இருக்கின்றபடியினாலே அவர் அன்பு கூர்ந்தார். அதைத்தான் நாம் சங்கீதம் எட்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்திலே பார்க்கின்ற போது, நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். நம்ம எல்லாரும் ஆண்டவருடைய சாயலாக உருவாக்கப்பட்டோம். சாயலை இழந்தபடியினாலே, இழந்து போன சாயலை திரும்ப நமக்கு தரும்படியாக ஆண்டவர் அங்கே வெளிப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவிலே வெளிப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். இயேசுவிலே நாம் பார்க்கின்ற போது முதலாவது இயேசு அன்பின் அடையாளமாக காணப்பட்டார். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், சுயநலம், சண்டை, யுத்தம், தண்டனை, அன்பற்ற நிலைமை. பொதுவாக நாம் பார்க்கின்ற போது நம்முடைய தேசத்திலே வழிபடக்கூடிய தெய்வங்களெல்லாம் ஒரு பயங்கரமான ஆயுதங்களை கையிலே ஏந்தி பயமுறுத்துகின்ற அந்த காட்சியினை நாம் பார்க்கலாம். எல்லாரும் பயந்து போய் அந்த இடத்தை கடந்து செல்லுகின்ற நிகழ்வை நாம் பார்த்திருக்கின்றோம். ஏனென்றால் கடவுள் பயந்தருகின்றவர், அவர் மிகவும் கொடுமையானவர் என்ற கருத்தை மக்கள் மத்தியிலே உள்ளத்திலே ஊட்டுவதற்காக அப்படி செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே நாம் பார்க்கின்ற போது கடவுளை கோபக்காரனாக காட்டுகின்ற மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதாக இயேசு சொல்லுகின்ற போது யோவான் பதினாறு ரெண்டிலே, அவர்கள் உங்களை ஜெப ஆலயங்களுக்கு புறம்பாக்குவார்கள், மேலும் உங்களை கொலை செய்கிறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்கிறவன் என்று நினைக்கும் காலம் வரும். இன்றைக்கு வரையிலும் அந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது, நடந்து கொண்டே இருக்கிறது. ஆண்டவருடைய நாமத்தினாலே இப்பொழுது நாம் பேசிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே எத்தனையோ கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டிருப்பார்கள் இப்பொழுதும். ஆகவே அது அன்றைய பழைய காலத்து சம்பவம் அல்ல, இன்றைய சம்பவமாக காணப்படுகின்றதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இந்த ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், இந்த அன்புள்ள ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், யோவான் மூன்று பதினேழிலே நாம் வாசிக்கின்ற போது, உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். நம்மை ஏதோ தண்டிப்பதற்காக உலகத்திலே ஆண்டவர் வரவில்லை, நம்மை ரட்சிப்பதற்காக, நம்மை மீட்பதற்காக அவர் வந்திருக்கின்றார். இரண்டாவது நாம் பார்க்கின்ற போது இவர் மீட்பின், இயேசு மீட்பின் அடையாளமானார். அவர் ஆண்டவர் நம்மை மீட்கும் பொருளாக அனுப்பப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். அதைத்தான் ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே சொல்லுகின்ற போது, நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளினால் குணமாக்க குணமா குணமடைகிறோம். அருமையானவர்களே, இங்கே நாம் பார்க்கின்ற போது நம்மை மீட்பதற்காக, பாவ சேற்றிலிருந்து மீட்பதற்காக அவர் உலகத்திலே கொடுக்கப்பட்டார் என்பதை நாம் பார்க்கின்றோம். இவர் பட்சபாதமற்றவர். வேதத்திலே நாம் பார்க்கின்ற போது யூதர்களெல்லாம் ஒரு மேசியாவை எதிர்பார்த்தார்கள் தங்களை மீட்பதற்காக. ஆனால் இங்கே நாம் பார்க்கின்ற போது யோவான் பத்து பதினாறிலே ஆண்டவர் இயேசுநாதர் சொல்லுகின்ற போது அவர் சொல்லுகிறார், இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேற ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும், அவைகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும், அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும் என்று சொல்லுகின்றது நாம் பார்க்கின்றோம். அருமையானவர்களே, அவர் பலவிதமான அடிமைத்தனத்திலிருந்து நம்மை மீட்டு நம்மை மனிதர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு அந்தஸ்திற்கு, நாம் எல்லாரும் சமம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய அந்தஸ்திற்கு கொண்டு வந்தது மட்டுமல்லாமல் அருமையானவர்களே, நமக்கு ஒரு பெரிய மீட்பை அவருடைய இந்த பிறப்பின் மூலமாக கொடுத்திருக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். கடைசியாக நாம் பார்க்கின்ற போது இயேசுவின் மூலம் நித்திய நம்பிக்கை தரப்பட்டது. கடவுள் எந்த நம்பிக்கையை நமக்கு தருகின்றார்? இன்றைக்கு படிக்கின்ற ஒரு பிள்ளை என்ன நினைக்கும் என்றால், எனக்கு வேலை கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை. வேலை செய்கின்றவர்கள் என்ன நினைப்பார்கள்? எனக்கு இந்த பணியில் இருந்தால் வேலை உத்தரவாதம் உண்டு என்பதாக நினைப்பார்கள். அருமையானவர்களே, இங்கே நானும் நீங்களும் ஆண்டவரை பின்பற்றுவதினாலே என்ன நம்பிக்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் பார்க்கின்ற போது, அங்கே நித்திய ஜீவனாகிய நம்பிக்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நம்மை பாவத்திலிருந்தும் அக்கிரமத்திலிருந்தும் விடுவித்து அவர் வழியிலே விட்டு செல்லுகின்ற ஒரு ஆண்டவர் அல்ல. எகிப்திலிருந்து இஸ்ரவேலரை மீட்டு கானான் வரையிலும் வழிநடத்தி வந்து உணவு கொடுத்து, உடை கொடுத்து, தண்ணீர் கொடுத்து, உயிர் கொடுத்து எல்லா வசதியையும் கொடுத்து அவர் நடத்தி வந்து அந்த கானானிலே அவர் விட்டதை நாம் பார்க்கின்றோம். இந்த ஆண்டவர் நம்மை அங்கே எதற்காக அழைக்கின்றார் என்றால் அவருடைய பரம அந்த நித்திய ஜீவனுக்காக, நித்திய வீட்டிற்காக நம்மை அழைக்கின்றார். ஏதோ நம்மை அழைத்து வேறுபடுத்தி படுத்தி அவர் நம்மை வழியிலே விட்டு விட்டு செல்லுகின்ற அவர் ஆண்டவர் அல்ல. அங்கே தான் நாம் வேதத்திலே யோவான் பதினாலாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற நேரத்திலே ஆண்டவர் இயேசுநாதரை பின்பற்றிய சீடர்களெல்லாம் கலங்கி நிற்கின்றார்கள். கலங்கி நிற்கிற போது நாங்கள் இவரை பின்பற்றி விட்டோமோ விட்டோமே என்று சொல்லக்கூடிய ஒரு கலக்கம். அப்பொழுதுதான் அவர்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன் என்று சொல்கிறார். ஒரு பெரிய நம்பிக்கை. நாம் தொடங்குகின்ற இந்த பயணத்தை அவர் பத்திரமாக முடித்து அவரிடத்திலே சேரக்கூடிய ஒரு நம்பிக்கையை நமக்கு தந்திருக்கின்றார். அவர் இன்னும் சொல்லுகின்ற போது இதே அதிகாரத்தின் பதினாலாவது பதினெட்டாம் வசனத்திலே சொல்லுகின்ற நேரத்திலே, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்பதாக சொல்லுகிறார். திசை தெரியாத மக்களாக விட்டுவிட்டு நான் ஏதோ அங்கே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற ஆண்டவர் அல்ல. இன்றைக்கு பெத்லகேமிலே அவதரித்த ஆண்டவர் அன்புள்ளவர் என்பதாக அவரை தந்தருளி எவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்பதாக அங்கே வேதம் சொல்கின்றது. ஆகவே நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார், நம்முடைய நம்முடைய மீட்பரானார். நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு. கிறிஸ்துவிலே நாம் இழந்தோம் என்றால் அந்த இழப்பை அவர் பரலோகத்திலே நமக்கு சரி செய்து நம்மை அவரோடு கூட அவர் இருத்துவதற்கு வல்லவராக இருக்கின்றார். ஆகவே அந்த அன்புள்ள ஆண்டவரை எந்த சூழ்நிலையிலும், இந்த பெத்லகேம் ஆண்டவரை எல்லா சூழ்நிலையிலும் கட்டியாக பிடித்து முன்னேறி செல்வோம். ஆண்டவர் இந்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பாராக. amen.